புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிவபெருமான் வேங்கையாக காட்சியளித்த ரகசியம் தெரியுமா? இந்திரனின் சாபத்தால் பூமியில் பிறந்த காமதேனு வசிஷ்ட முனிவரால் வளர்க்கப்பட்டது. சாப விமோச்சனத்திற்கு வழி கேட்ட காமதேனுவுக்கு வசிஷ்டர் கபில முனிவரை காணுமாறு கூற, கபிலர் திருவேங்கை வாசல் சிவாலயத்தில் வகுளவனேஸ்வரருக்கு தினமும் கங்கை நீரால் அபிஷேகம் செய்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என அறிவுறுத்தினார். காமதேனு தினமும் காதுகளில் கங்கை நீரை ஏந்தி கொண்டு சென்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதை வழக்கமாக வைத்திருந்தது. இதற்கிடையில் ஒரு கன்று ஈன்று அதற்கு பால் ஊட்டிக் கொண்டு வந்தது. ஒரு நாள் காமதேனு கங்கை நீரை ஏந்தி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய செல்லும் போது ஒரு வேங்கை அதனை தாக்க காத்திருந்தது. காமதேனு அபிஷேகம் செய்து கன்றுக்கு பால் ஊட்டிய பின் திரும்பி வருவதாக வேங்கையிடம் வாக்கு கொடுத்தது. பின்பு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேங்கையிடம் இரையாக வந்த காமதேனுவை பார்த்த சிவபெருமான் பார்வதியுடன் காட்சியளித்து அருள் வழங்கினார். சிவபெருமான் வேங்கையாக உருமாறிய இடம் திருவேங்கை வாசல் என்றும், காமதேனு கங்கை நீரை எடுத்து அபிஷேகம் செய்த இடம் திருக்கோகர்ணம் என அழைக்கப்படுகிறது. இந்த தலங்களை தரிசிப்பது வாழ்வில் நன்மை தரும்.